உலகத்தில் மனிதனை கடவுளாக்கினவங்க அதிகமானவங்க இருக்கிறாங்க, அதிகமான மதங்கள் இருக்குது. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுளா மனிதனா? மனிதன். ஆனா கிறிஸ்தவர்கள் கடவுளாக்கிட்டாங்க. கிருஷ்ணா மனிதனா கடவுளா? ஒரு மனிதன். மனிதனுக்கும் கடவுளுக்கும் வித்தியாசம் இருக்குது. எதில் இருக்குது? குல் அல்லாஹு அஹதில் இருக்குது. கடவுளாக இருந்தால், இறைவனாக இருந்தால் அஞ்சு விசேஷம் இருக்கும். என்னென்ன? குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன். ரெண்டாவது என்ன? அல்லாஹு ஸமது, அல்லாஹ் தேவையற்றவன். லம் யலிது, அல்லாஹ் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, யாரையும் பெற்றிருக்கப்படாது, மகன் இருக்கப்படாது கடவுளா இருந்தா. வலம் யூலது, யாராலும் பெறப்பட்டிருக்கவும் கூடாது, வாப்பரிக்கப்படாது, உம்மரிக்கப்படாது கடவுளா இருந்தா. ஐந்தாவது என்ன? வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் இல்லை, அவங்கள போல ஒரு ஆள் இருக்கக்கூடாது, இவன்தான் அல்லாஹ்.